வணக்கங்க சார், என் பேர் பவளக்குடி. இங்கே சேலம் மீனாட்சி மீனாட்சி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க சார், முதல் agargaram.
ஓகேங்கக்கா, இப்ப நம்ம என்ன புதுமையான சமையல் பாத்திரங்கக்கா பார்க்க போறோம்?
சார் ட்ரைப்ளை cooker 1 லிட்டர்லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் பார்க்க போகிறோங்க சார்.
ஓகேங்கக்கா, பார்க்கலாம்.
சார் நம்மளது வந்து 1 லிட்டர் cooker பார்த்துடலாங்க சார். Triply cooker இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லேயர் வரும்.
okay.
எந்த கம்பெனிலையுமே வந்து உங்களுக்கு 1 லிட்டர் cooker வந்து உங்களுக்கு கிடைக்காதுங்க.
ம்
நம்ம கம்பெனியில மட்டும்தான் கிடைக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இதுல 3 லேயர் வந்து உங்களுக்கு ஸ்டீலு, நடுவில் அலுமினியம், மேலே ஸ்டீல் வருங்க.
ம் ஓகேக்கா.
அப்புறம் பாத்தீங்கன்னா மெயினா இது வந்து என்னன்னா உங்களுக்கு டபுள் சேஃப்டியோட வந்துரும்.
இதுங்களா?
ஆமாங்க. இப்ப நிறைய cooker ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சேஃப்டி தான் வரும்.
ஆ
நம்மளது வந்து டபுள் சேஃப்டி வரும்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல நிறைய அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது வைக்க சாதம் கொஞ்சமா வைக்கலாம்.
ம்
அப்பங்கும் போது இதுல ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா கூட பாத்தீங்கன்னா இது மூலியமா ஏர் வெளியே தூக்கி கொடுத்துருங்க.
எது மூலமாக்கா?
இது இது இந்த இன்னொரு சேஃப்டி தான் இது, சரிங்களா?
ஓகே ஓகே. ஆ ம்
இதுல வந்து எந்த இந்த மூடி தூக்கி மத்த கம்பெனில வந்து இந்த மூடி ஏர் வெளியே வருது தூக்கி அடிக்குதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? மூடி ஒண்ணு தூக்கி வெடிச்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம cooker ல வராதுங்க.
ம் ம் ஓகே ஓகே.
பாத்தீங்கன்னா டபுள் சேஃப்டி, டபுள் சேஃப்டியும் கொடுத்துருக்காங்க, ட்ரைப்ளையும் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவ்வளோ குட்டி cooker வந்து எந்த பிராண்ட்லயுமே உங்களுக்கு வந்து வராதுங்க.
ஓகே.
இப்போ வந்து குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஏதாவது சமைக்கிறது, காலையில ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு.
ம்
ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறோம், காய்கறி வெஜிடபிள் பாயில் பண்ணி கொடுக்குறோம்னா இது பண்ணிக்கலாங்க.
ம் ஓகே
அதோட மெயின் என்னங்கன்னா நம்ம விசில் போட்டு பண்றது இதை போட்டு பண்ணிக்கலாம்.
ஓகே.
விசில் இல்லாம பண்றது வந்து இந்த மூடி கண்ணாடி மூடி வந்துருங்க சார் நம்மளுது.
ஓ, இது கண்ணாடி மூடியுமே வருதுங்கக்கா?
இது கண்ணாடி மூடி எக்ஸ்ட்ரா வந்துடுங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா நாங்க ஒரு கேஸ்கட் ஃப்ரீயா கொடுத்துருவோம். இந்த ஒரு கேஸ்கட்டு ஒரு கண்ணாடி மூடிக்கு அந்த இந்த மூடிக்கு வந்து லிட்டு கொடுத்துருவோம். இதுக்கு இது வந்து கொடுத்துட்டு இது பாத்தீங்கன்னா இது நம்ம கொஞ்சமா இது வந்து சமைக்கிறோம், விசில் இல்லாம கொஞ்சமா வைக்கணும் அப்படின்னாலும் நம்ம இந்த மூடி போட்டு வச்சுக்கலாங்க.
ஓகே.
இப்போ ஒரு ஆளு சமைக்கிறது, சின்ன குழந்தைங்களுக்கு சமைக்கிறது முதல் கொண்டு இதுல வந்து வச்சுக்கலாம்.
ம் ஓகே. இது மெயின் பர்பஸே பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு சமைக்கக்கூடிய.
குழந்தைங்களுக்கு சமைச்சு குழந்தைங்களுக்கு மெயினா இது குழந்தைங்களுக்கு சமைக்கிறதாங்க சார். இதுல இப்ப ஸ்டீலுக்கு அலுமினியம் வந்து யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம் ஓகே
அதனால ஸ்டீல் வந்து குழந்தைங்களுக்காகவே இது பண்றதுதான்.
ஓகேக்கா.
குழந்தைங்களுக்கு ஒரு ஆளுக்கு சமைக்கிற மாதிரி இருந்தா பண்ணிக்கலாம்.
ஓகே
இது வந்து 1 லிட்டர் cooker உங்க சார் நம்மளதுல.
ஓகே அக்கா, இப்போ எனக்கு ஒரு டவுட்டு. 1 லிட்டர் cooker ல இப்போ நம்ம அடுப்புல வைக்கிறப்ப அடுப்பு வந்து ஹைல வைக்கணுமா இல்ல லோவில் வைக்கணுமா?
ம் ம் சார் முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் மட்டும்தான் வைக்கணும்.
1 லிட்டர் cooker ல.
ஆமா, 1 லிட்டர் cooker சிம்மில் மட்டும்தான் வைக்கணுங்க. ரொம்ப ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப வந்து நம்ம இப்ப பெரிய cooker அதிகமா அனல் வச்சீங்கன்னா cooker வந்து நம்ம அந்த அளவுக்கு அனல் இது பண்ணாது.
ஓகே, அது என்ன காரணம் கொஞ்சம் சொல்லுங்க. ம்
பெரிய cooker ல எடுக்கிற அனல் வந்து சின்ன cooker உக்கு கொடுக்காது.
ம்
அதனால இது வந்து சிம்மில் வச்சுட்டோம்னா ரெண்டாவது என்னன்னா உங்களுக்கு இந்த சேஃப்டி வால்வு போகாது. நம்ம சிம்மில் வச்சு யூஸ் பண்ணா சேஃப்டி வால்வு போகாது.
ம் ஓகே.
வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்க இப்போ நாங்க 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்னா நம்ம இன்னும் ஒரு 5 வருஷம் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
அந்த அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சு யூஸ் பண்ற அளவுக்கு cooker ரொம்ப நாளைக்கு உழைக்கும், நல்லா இருக்கும்.
உழைக்கும். அதாவது நீங்க அது ஸ்லிம்ல வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 லிட்டர் cooker ல நம்ம ஹைல வைக்கிறப்ப அது ஒரு ஸ்கீம் வந்து அதிக அளவுல வர்றப்ப சரியா வேகாது உள்ள இருக்க.
ம் வேக சீக்கிரம் தீஞ்ச மாதிரி ஆயிடும். ஆமா
அதனால வந்து இப்ப நம்ம மெதுவா லோல வைக்கிறப்ப நல்லா cooker உம் சேஃப்டியா இருக்கும், உள்ள இருக்க சாப்பாடு பொருள் வெந்துடும்.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
ஓகேங்கக்கா.
ரெண்டாவது உங்களுக்கு என்ன இந்த சேஃப்டி வால்வு ரொம்ப நாளைக்கு தாங்கும்.
இதுங்க.
பாத்தீங்கன்னா சேஃப்டி வால் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம ஐயில் வைக்கும் போது சீக்கிரமா போயிடும் இந்த சேஃப்டி வால்லாம்.
ஓகே.
நாம அதே சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும்.
ஓகேங்கக்கா. ஓகே. ஓகேங்கக்கா. இது என்ன ரேட்டுங்கக்கா வருது?
சார் வந்து 2888 ரூபா வருதுங்க சார். இப்போ ஆஃபர்ல வந்து 1666 ரூபா வருங்க.
ஓகே. இது அதாவது எம்ஆர்பி, ஒரிஜினல் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2000.
ஆமா, 888 ரூபா வருங்க.
ஓகே. அதே ஆஃபர்ல.
இப்போ 50% ஆஃபர்ல இருக்கு.
ம்
வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1666 ரூபா வரும். இது பாத்தீங்கன்னா அதே சேமே தாங்க சார். இது 1.5 லிட்டரு.
ம்
இப்போ இது இது வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறது தான். இல்ல ஒரே ஆள் வீட்டுல வயசானவங்க இருக்காங்க, அப்புறம் நிறைய பெரிய cooker ல வச்சு சமைக்க முடியாதுன்னா நம்ம சின்ன cooker ல வச்சு சமைச்சிக்கலாம்.
ம் ஓகே. ம்
இதுல உங்களுக்கு வந்து ஒரு 150 கிராம் வச்சுக்கலாம்.
ம்
ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தா நீங்க 150 கிராம் வச்சுக்கலாம். அதே தாங்க, அதே சேம் இதுதான்.
ஓகே.
இது உங்களுக்கு டபுள் சேஃப்டியோட தான் வரும்.
ஓகே.
இதுக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடி மூடி, கேஸ்கட்டு எல்லாமே எக்ஸ்ட்ரா இதுக்கும் நாங்க தந்துருவோம்.
ம்
இது பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து 2900 ரூபா.
ஓகே.
இப்ப ஆஃபர்ல 1777 ரூபா தான் சார் வரும்.
இது 1.5 லிட்டரு.
1.5 லிட்டரு.
ஓகே. இது இன்னொரு டைம் சொல்லுங்க, எம்ஆர்பி, ஒரிஜினல் எம்ஆர்பி என்ன ரேட்டு?
2900 ரூபா.
ஓகே.
இப்ப ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1777 ரூபா தான் வரும்.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்.
இது வந்து 2 லிட்டருங்க சார். 2 லிட்டர் பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து காலையில வந்து அதுவும் இப்ப இதுல பருப்பு வச்சுக்கிறது, உருளைக்கிழங்கு வச்சுக்கிறது, டக்குன்னு வந்து குழந்தைங்களுக்கு காலையில யூஸ் பண்ணணும், சாப்பாடு செஞ்சு டக்குன்னு கொடுத்து விட்டுருன்னா இது வந்து நீங்க வச்சுக்கலாம்.
ம் ம்
இது வந்து ஒரு 200 250 கிராமுக்குள்ள வச்சுக்கலாம்.
ம்
தாராளமா 250 கிராமுக்குள்ள வச்சுக்கலாம். இதுவும் அதே தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுல இந்த அடைப்பு வர்றது இதெல்லாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு டபுள் சேஃப்டி வருது, இதுவுமே வரும்.
ம்
இது உங்களுக்கு 3 லேயர் உள்ளதுதான். இதுக்கு உங்களுக்கு சார் கண்ணாடி மூடி, கேஸ்கட்டு எல்லாமே வந்துடும். இதுக்குமே எல்லாத்துக்குமே எந்த கம்பெனிலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி மூடி கேஸ்கட் எல்லாம் எதுலையும் தர மாட்டாங்க.
ஓகே.
எங்க கம்பெனில மட்டும்தான் வந்து உங்களுக்கு கண்ணாடி மூடி எக்ஸ்ட்ரா இதை ஃப்ரீயா கொடுக்கறதான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லாருமே இப்ப வந்துட்டு இப்ப வெளிநாடு போறவங்க எல்லாம் வந்து ஒரு குக்கரே வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்க சாப்பாடும் வச்சுக்கலாம், ரெண்டாவது இதுலயே குழம்பு சமைக்கிற மாதிரி இருந்தாலும் குழம்பு வச்சு சமைச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஓகே. இது என்ன ரேட்டு சொல்லவே இல்லைங்களாக்கா?
2 லிட்டர் cooker பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3200 ரூபா வருங்க சார்.
ஓகே.
இப்ப ஆஃபர்ல வந்து உங்களுக்கு 2000 ரூபாய் வரும். இப்ப எல்லாமே உங்களுக்கு 50% ஆஃபர் போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே. ம்
இது வந்து உங்களுக்கு 50% போக உங்களுக்கு அந்த ரேட் தான் வரும்.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட்டுக்கா.
இது பாத்தீங்கன்னா 3 லிட்டருங்க சார்.
ஓகே.
3 லிட்டரு உங்களுக்கு இது வந்து அரை கிலோ சாதம் வச்சுக்கலாம். இது ஏதாவது குழம்பு கிரேவி பண்றது எல்லாமே பண்ணிக்கலாங்க சார் இதுல.
ம் ம்
இது உங்களுக்கு டபுள் சேஃப்டி. இதுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணாடி லிட்டர் ஒண்ணு, ஒரு எக்ஸ்ட்ரா கேஸ்கட்டு இது எல்லாமே இதுலயும் வந்துருங்க சார்.
ம் ஓகே ஓகே.
இதுக்கு எல்லாமே இந்த செட்டு வரும்.
அதாவது நீங்க காட்டக்கூடிய எல்லா குக்கர்லுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி லிட்டு வந்துருது.
வந்து கண்ணாடி மூடி கேஸ்கட்டு வந்துருங்க சார், வந்துரும்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா 3700 ரூபாய்.
இது இது எத்தனை லிட்டருங்க?
இது இப்ப 3 லிட்டருங்க சார்.
ம்
3 லிட்டரு 3700 ரூபாய். இப்ப ஆஃபர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2111 ரூபா தான் வரும்.
ஓகே.
ஆமாங்க சார்.
ஓகேங்கக்கா.
அதே மாதிரி இதோட பெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த கம்பெனி நீங்க எடுத்துக்கிட்டாலுமே வந்து 5 லிட்டர் வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு ட்ரைப்ளை வரும்.
ம்.
நம்மளது மீனாட்சியில மட்டும்தான் உங்களுக்கு வந்து 6 லிட்டர் வரும்.
6 லிட்டர் வருது.
6 லிட்டர் வரும் பாருங்க. பாத்தீங்கன்னா 6 லிட்டர் நல்லா அகலமா வருங்க.
ஓகே. ம்.
எந்த சாதம் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம்.
ம்.
சாம்பார் வச்சுக்கிறதுக்கு, குழம்பு வச்சுக்கிறதுக்கு எல்லாமே இதா இருக்குங்க.
இதுங்கக்கா.
செம்ம வெயிட்டா வருங்க சார். எந்த எந்த பிராண்ட்லயுமே இது வரைக்குமே இல்ல. எங்க கிட்ட எல்லா கம்பெனியுமே இருக்குது.
ம்.
எந்த கம்பெனிலுமே உங்களுக்கு இந்த அளவுல வந்து உங்களுக்கு ட்ரைப்ளைல வராது.
ஓகே. எத்தனை லிட்டர் சொன்னீங்க இது?
6.
6.5 லிட்டரு.
ம்
அக்கா, இது வந்து 6 லிட்டருன்னு சொல்றீங்க.
ம்
6 லிட்டருக்கு என்ன பர்பஸ்க்காக இது பயன்படுத்தலாம்க்கா?
சார் இப்போ வந்து 5 லிட்டர் எடுத்தா பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேமிலி நல்லா சாப்பிட்றவங்க வந்து 3 பேர், 2 பேர் 3 பேர் தான் சாப்பிட முடியும்.
ம்.
வந்து இதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு 6 லிட்டர் வரும்.
ம்.
இது தாராளமா ஒரு 5 பேர் 6 பேர் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது என்னன்னா பாத்தீங்கன்னா இப்ப பிரியாணி ஒரு அரை கிலோ சமைக்கணும், இப்ப நிறைய பாத்திரத்துல ஓட்டுதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா.
ம். ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அரை கிலோ அரிசி வச்சு அரை கிலோ கறி வச்சு தாராளமா நம்ம வந்து பிரியாணி இதுல செஞ்சுக்கலாம்.
ம். ஓகே ஓகேங்கக்கா.
அந்த ரெண்டுமே செஞ்சுக்கலாங்க சார்.
ம்.
நல்லா தாராளமா சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய ஃபேமிலி வந்து ஒரு சிக்கன் கிரேவி பண்ணணும், மட்டன் குழம்புலாம் வைக்கணும்னா தாராளமா 1 கிலோ செஞ்சுக்கலாம்.
ம். ம்.
சிக்கன் கிரேவி எல்லாம் பண்ற மாதிரி இருந்தா 2 கிலோ செஞ்சுக்கலாங்க சார். அப்புறம் ரெண்டாவது என்ன மெயின் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல சாண்ட்விச் பாட்டு வராது.
ம்.
நம்மளதுல வந்து அப்படியே பிளைனா தான் வரும்.
ஓகே,
வெளிநாட்டு இண்டக்ஷன்லயும் வச்சுக்கலாம். நம்ம சேலத்துல இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல எந்த இண்டக்ஷன் வேணாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஓகே. என்ன ரேட்டுங்கக்கா வருது 6 லிட்டரு? 6 லிட்டரு
சார் 6 லிட்டர் வந்து உங்களுக்கு 6800 ரூபா வருங்க சார். இப்ப ஆஃபர்ல வந்து 3333 ரூபா தான் வரும். நீங்க மத்த பிராண்ட்ல பாத்துக்கிட்டீங்கன்னாவே 5 லிட்டரு 4000 ரூபாய் வருங்க சார்.
இப்போ. ம்.
நம்மளது 6 லிட்டர் வந்துமே உங்களுக்கு வந்து 3333 ரூபா தான் டிஸ்கவுண்ட் போக.
ஓகே.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சு இல்லைங்களா, அதே போலதான் இந்த கண்ணாடி, அது இல்லாத உங்களுக்கு இந்த கண்ணாடி மூடி, கேஸ்கெட்டு எல்லாமே நாங்க எக்ஸ்ட்ரா தந்துருவோம்.
ம். ஓகேங்கக்கா.
எந்த பிராண்ட்லயுமே இந்த மாதிரி உங்களுக்கு பாத்துருக்க முடியாது.
ம்.
கண்டிப்பா இதுல வந்து நாங்க எல்லாமே தந்துடுறோம்.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் எத்தனை லிட்டருங்கக்கா?
ரெண்டாவது பாத்தீங்கன்னா 8 லிட்டருங்க சார்.
ம்.
8 லிட்டருமே வந்து எங்களுதுல மட்டும்தான் 8 லிட்டரு. Salem மீனாட்சியில மட்டும்தான் ட்ரைஃப்ளைல 8 லிட்டர் வரும்.
ம்.
வேற எந்த கம்பெனிலயுமே வராது.
ம்.
8 லிட்டர் எல்லாத்துலயும் 5 லிட்டர் தான். எங்களுது 8 லிட்டர் வரும். இதுல நீங்க பாருங்களேன் எப்படி இருக்கும் பாருங்க. உள்ள பின்சிங் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ம்.
இது இப்ப எங்க கிட்ட அதிகமா போறது இது மட்டும்தான்.
ம்.
ஆனா குவாலிட்டி செம்மையா இருக்குங்க சார். வெயிட் பாத்தீங்கன்னா வெயிட் அதோட நல்லா இருக்கும். தாராளமா சமைக்கலாம். நம்மளுக்கு அடி பிடிச்சிருங்கிற பயமே இல்லை. ஒருத்தர் cooker பண்ண பிரியாணி தாளிச்சு விட்டாங்கன்னா பாத்தீங்கன்னா விசில் ஒருத்தர் விசிலே போட மாட்டாங்க. அப்படியே ஆவியிலே விட்டுட்டு ஒரு ஒதுக்கு ஒரு டைம் வச்சிருந்து எடுத்துருவாங்க. ஆனா இதுல அப்படி கிடையாது.
ம்.
நம்ம விசில் போட்டுக்கலாம், தைரியமா இருந்து சமைக்கலாம். ஐயோ அடி பிடிச்சிருமா அப்படிங்கிறது ஒரு பருக்க கூட வந்து இதுல பாத்தீங்கன்னா அடி பிடிக்காது.
ம்.
சூப்பரா இருக்கும்.
அக்கா, இப்போ 8 லிட்டர் cooker வந்து என்ன ரேட்டுங்கக்கா வருது? எம்ஆர்பி, ஒரிஜினல் எம்ஆர்பி என்ன ரேட் வருது? நீங்க ஆஃபர்?
சார் 8 லிட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7400 ரூபா வருதுங்க சார். இப்ப ஆஃபர்ல வந்து உங்களுக்கு 3666 ரூபா வருங்க சார்.
ஓகே. இதுங்களாக்கா?
ம்,
ஓகே. இது எத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்றீங்க இது?
50% வருங்க சார்.
50%.
ம் ம்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா 10 லிட்டரு.
ம்.
இதை பாருங்க, cooker பாருங்க. 10 லிட்டருன்னா உங்களுக்கு இந்த அளவு இதுல நீங்க 1.5 கிலோ அரிசி 1.5 கிலோ கறி வச்சு தாராளமா செஞ்சுக்கலாம்.
இதுக்கலாக்கா?
ஆமா, இது நீங்க ஏதாவது பிரியாணி செய்யணும் அப்படின்னா, மட்டன் சிக்கன் எல்லாம் செய்யணும்னா நீங்க ஒரு 2 கிலோ 2.5 கிலோ வச்சு தாராளமா செஞ்சுக்கலாங்க சார்.
ம். ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல 10 லிட்டர் ஏன் இவ்வளவு பெருசு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மத்த எல்லா பிராண்ட்லயும் பாத்தீங்கன்னா 10 லிட்டர் வந்து 10 லிட்டருக்குன்னாலே அடி பிடிச்சிரும்.
ம்.
ஸ்டீலுனா ஒரு அளவுக்கு மேல வந்து அனல் வச்சிருந்தா அடி பிடிச்சிரும். இப்ப நம்ம பிரியாணி செய்யறப்பெல்லாம் வந்து அனல் ரொம்ப கம்மியா தான் வைக்கணும். அனல் ரொம்ப கம்மியா வச்சு செஞ்சோம்னா வந்து குழஞ்சிரும் சாப்பாடு. ஆனா இது நம்மளதுல வந்து அப்படி இல்லைங்க சார். நிறைய பேர் வந்து நம்மளது எல்லா cooker வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் கஸ்டமர்ல நிறைய சொன்னாங்க, நீங்க ஒரு கொஞ்சம் பெருசா போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனாலதான் ஓனர் வந்து 10 லிட்டர் வரைக்கும் போட்டிருக்கிறாரு.
ம். ம்.
இதுல வந்து நம்ம எத்தனை கிலோ எவ்வளவு நேரம் வச்சு சமைச்சாலும் cooker வந்து அடி பிடிக்காது.
ம்.
இப்ப நிறைய பேர் ஃபேமிலி வந்து இந்த மத்த கம்பெனில இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு தான் நம்மளதுல மட்டும் 10 லிட்டர் ட்ரை ஃப்ரை, வேற எந்த கம்பெனிலயுமே கிடையாதுங்க.
ம்.
எங்க மீனாட்சியில மட்டும்தான் 10 லிட்டர் போட்டுக்கிறாரு. தைரியமா நின்னு சமைக்கலாம். இப்ப பிரியாணி செய்யறோம்னா நம்ம எந்த அனல் வச்சு நல்லா மீடியமா எல்லாம் டக்குன்னு மத்ததுல அனல் சிம்மு கம்மியா வச்சு இது பண்றோம்.
ம்.
இதுல அப்படி கிடையாது. இதுக்கு உண்டான அனல் கொடுத்து நம்ம வந்து தாளிச்சு விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இது நம்ம அடி பிடிச்சிருக்குமா பயந்துக்குமா அப்படிங்கிற எண்ணம்லாம் இதுல வரவே வராது.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா 10 லிட்டர் வேற எந்த கம்பெனிலயும் கிடையாது.
ஓகே.
குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்குங்க சார். நல்லா வெயிட்டா இருக்கும்.
ம்.
அதே இந்த கிரேவி எல்லாம் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா கிரேவி தாளிச்சு விட்டுட்டு நம்ம இந்த கண்ணாடி மூடி போட்டு மூடி விட்டாலே போதுங்க சார். ஹீட்லயே இதாயிடும். ஏன்னா இது 3 லேயர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹீட் நல்லா கொடுக்கும்.
ம்.
இந்த ஹீட்லயே வெந்துடும். நம்ம சிம்மில மட்டும் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு விட்டோம்னா 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடும் எல்லாமே.
ம். ஓ, கண்ணாடி மூடிக்குமே வந்து, அதாவது கண்ணாடி மூடிக்குமே வந்து இந்த ஸ்கீம் வெளியே போற மாதிரி ஆப்ஷன் இருக்கு.
கண்ணாடி மூடி சார். ஆமாங்க சார், ஏர் கொடுத்துருக்குறாங்க சார். இது மூலியம் இப்ப நம்மளுக்கு வந்து தாளிச்சு விட்டோம்னா அடி பிடிக்கும் இல்லைங்களா?
ம்.
இதுல இந்த ஏர் மூலியமா ஃபுல்லா வந்துடும்.
ம்.
அதனால அடி பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது சார்.
இது என்ன ரேட்டுங்க வருது?
10 லிட்டர் பாத்தீங்கன்னா 8000 ரூபாய் வருதுங்க சார்.
ம்.
இப்ப ஆஃபர்ல உங்களுக்கு 50% ஆஃபர்ல பாத்தீங்கன்னா 3999 ரூபா வரும்
ஓகே, இந்த ஆஃபர் வந்து எவ்வளவு நாளுக்கு ஆயிருக்கும்?
சார். நம்ம கூட ஸ்டாக் இருக்க வரையிலும் இருக்குங்க சார். வந்துட்டு நம்ம அப்படி வேணும் அப்படின்னாலும் நாங்க வந்து அதே ஆஃபர்லயே ஆர்டர் பண்ணி தருவோம். இது வந்து இப்ப எங்களுக்கு இப்ப ஸ்டாக் கம்மியா இருக்கும். நீங்க வந்து இப்ப போட்டு இப்ப வந்தது பூரா தீர்ந்துருச்சு. இப்ப அடுத்தது வந்துட்டு இருக்கு. வந்தாலும் கண்டிப்பா இதே ஆஃபர் எல்லாம் அவர் கொடுப்பாரு. ஏன்னா இங்க நம்ம மீனாட்சினாலே ஆஃபர் மட்டும்தான். அதனால ஆஃபர் எல்லாம் கொடுப்பாரு.
ஓகே அக்கா, இப்ப மக்கள் பாக்குறதுக்கு ஒரு டவுட்டு.
ம்
இப்ப இவ்வளவு cooker 1 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் வரைக்கும் பார்த்தாச்சு.
ம்
இப்ப இதுல வந்து ரேட்டும் சொல்லியிருக்கீங்க, ஆஃபர் என்ன டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்ப இந்த டிஸ்கவுண்ட் இருக்கிற வரைக்கும் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் சொல்லியிருக்கீங்க.
ஆ ம் லைஃப் லாங் டிஸ்கவுண்ட் தாங்க சார்.
நான் கேட்கறது என்னன்னா, லைஃப் லாங் இந்த டிஸ்கவுண்ட் தானுங்களா? ம்.
டிஸ்கவுண்ட் தான் வரும். ஏன்னா இவர் சொந்தமா தயார் பண்றதுனால அவர் இந்த ரேட்டு கொடுக்குறாரு. வேற எந்த கம்பெனி பாத்தீங்கன்னா 5 லிட்டர் cooker எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு 3500 4000 கிட்ட வந்துருது.
ம். ம்.
ஏன்னா நம்ம கிட்ட வந்து ரேட் இப்ப ரொம்ப கம்மி தான். இவரு சொந்தமா தயார் பண்ணதுனால ரேட் இந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பாரு.
ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ ஒரு டைம் 1 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் வரைக்கும் இதோட டிஸ்கவுண்ட் பண்ணி அதோட பிரைஸ் மட்டும் ஒரு டைம் பாத்தலாமாக்கா?
ம்
அக்கா, 1 லிட்டர் cooker என்ன ரேட்டுங்கக்கா வருது?
சார், இப்போ வந்து உங்களுக்கு 2888, டிஸ்கவுண்ட் போக 1666 ரூபா வருங்க சார். 1 litre cooker.
2 litre?
1.5 litre cooker.
இதுங்களா?
ம். ஒன்றரை பாத்தீங்கன்னா 2000 ரூபா. இப்போ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 1777 ரூபா வருங்க சார்.
ஓகே.
இப்போ 2 லிட்டர் cooker பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3300 ரூபா வருங்க. இப்போ ஆஃபர்ல 2000 ரூபா வருங்க.
ஓகே.
இது 3 litre cooker. 3 litre cooker பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3700 ரூபா. இப்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2111 ரூபா வரும். இது வந்து 6 லிட்டர் குக்கருங்க சார்.
ஓகே.
இது வந்து 6800 ரூபா. இப்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா 3333 ரூபா வரும்.
ஓகே.
இது 8 லிட்டர் cooker. 7400 ரூபா. இப்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3666 ரூபா வரும். இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10 லிட்டர் cooker. 8000 ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 4000 ரூபாய் வரும்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லா cooker ரேட்டு எல்லாமே நம்ம பாத்துட்டோங்க.